Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல பொங்கலுக்காக வீட்டுக்குள்ளாரையே சில போட்டிகள்லாம் வைக்கிறாங்க. அதுல raghav அபியை தூக்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. இதை பார்த்து முரளிக்கு பயங்கரமா கடுப்பாகுது. ஸோ இந்த விளையாட்டு போட்டிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம abi ராகவுக்காக வந்து பாத்தீங்கன்னா ரூம்ல வந்து டெக்கரேட்லாம் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடுலாம் பண்றாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா தலை பொங்கலுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அதுக்காகத்தான் வந்து இதெல்லாம் நாங்க செய்யறோம். நீங்க இன்னுமா வாழ்க்கையை தொடங்காம இருக்கீங்க, சீக்கிரமா வாழ்க்கையை தொடங்குங்க அப்படின்னு நம்ம ஆண்டாளத்தா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் பாக்குற முரளிக்கு பயங்கரமா கடுப்பாகுது. வந்து சுந்தரி கிட்ட இதெல்லாம் நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சுந்தரி அதுக்கு இல்ல இல்ல அவங்க ரெண்டு பேருமே தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, சும்மா ஆண்டாள் ஏற்பாடு பண்ணா நடந்துருமா, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவங்க நடக்கலனாலும் இவங்க பால்ல ஏதாச்சும் கலந்து கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி முரளி பயப்படுறாப்லையாட்டுக்கு. அப்படியா, அப்படின்னா நான் ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வச்சு இது பண்ணணும், வீட்டுக்கு குருக்கள்லாம் வருவாரு, அதனால இப்பவே நாங்க எல்லாருமே போய் ஆகணும் அப்படின்னு அது இது ஏதோ சொல்லி எல்லாத்தையுமே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா மனசு விட்டு அபிகிட்ட எல்லாத்தையும் சொல்லணும், தன்னோட காதலை சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருந்தாப்புல. ஆனா அது இங்க நடக்காம போயிடுச்சு. சரி நம்ம வீட்டுலனாச்சும் போய் சொல்லலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா abi வந்து எதையுமே raghav கிட்ட காது கொடுத்து கேட்காம நான் தூங்கணும், மறுபடியும் எந்த பிரச்சனையும் ஆரம்பிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ இனி எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு, வேற எதுவும் நடக்கல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.